ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் காதலியான எதிரியே நாவல் பகுதி பதினெட்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரண்டு நாட்கள் சென்றிருந்தன. அன்று சித்தன் அலுவலகத்தில் ஏதோ வேலையாக இருக்க அனுமதி பெற்று உள்ளே வந்த பியூன், சார் நம்ம சத்யா மேம் உங்களை பார்க்கணும்னு சொல்லி வெளியே வெயிட் பண்றாங்க, உள்ள அனுப்பவா சார் என்று கேட்டார். அனுப்புங்க என்றவன் அவள் வரவுக்காக காத்திருந்தான். அறைக்குள் வந்தவளை ஏளனமாக பார்த்தவன், என்ன புதுசா பியூனை அனுப்பி அனுமதி கேட்கிற? நேர்ல வந்தா பார்க்க கூடாத கன்றாவியெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குமே, அதுதான். ஏளனமாக சிரித்தவன் வந்த நோக்கம் என்னவோ அவள் கையில் இருக்கும் பெரிய பேக்கை பார்த்தபடி கேட்டான். அந்த பேக்கை மேஜை மீது வைத்தவள், இதுல நீங்க எனக்கு வாங்கி கொடுத்த பட்டு புடவை நகை எல்லாமே இருக்கு. அவன் பதிலுக்கு காத்திராமல் திரும்பி அவள் நடக்க சொடக்கு போட்டு அவளை அழைத்தான் சித்தன். அவள் திரும்பி பார்க்க, ஏதோ கொஞ்ச நாள் என்னுடைய காதலியா இருந்து எனக்கு முத்தங்களையும் சுகங்களையும் கொடுத்தல்ல, அதுக்கு கூலியா இத நீயே வச்சுக்க. எவளுக்கும் நான் கடனாளியா இருக்க விரும்பல. நீ கொடுத்த முத்தம், அணைப்பு, சுகம் எல்லாத்துக்கும் இது பத்தலனா எவ்வளவு வேணும்னு கேளு, எவ்வளவு வேணாலும் கொடுக்கறேன். அவள் விழிகள் பனித்தது. கோபமாக அவனை நோக்கி வந்தவள், நான் ஒன்னும் விபச்சாரி இல்ல என்றாள். அவள் விழிகளில் தெரிவது கோபமா இல்லை அக்னியா? ஓ அப்படியா? ஆனா அது எனக்கு இப்பதான் தெரியும். அவன் சட்டையை கொத்தாக பிடித்தவளின் விழிகளில் இருந்து வழிந்த கண்ணீர் அவன் மேஜை மீது முத்துக்களாக வீழ்ந்து சிதறி அவன் முகத்தில் தெரித்தது. அது அவன் முகத்தில் அல்ல, இதயத்தில் தெரித்தது. அவள் விழிகளில் தெரிந்த வலி அவன் இதயத்தை ஏதோ செய்தது. நான் உங்களுக்கு விபச்சாரியா தெரிகிறேனா? ஆமா, நான் விபச்சாரியே தான். ஆனா கொடுத்த முத்தத்துக்கும் சுகத்துக்கும் காசா வாங்குற விபச்சாரி கிடையாது. முத்தங்களா முத்தங்களா திருப்பி கொடுங்க, வாங்கிக்கிறேன் என்றவள் அவன் இதழில் அழுத்தி ஒரு முத்தத்தை பதித்தாள். அவன் சட்டையை விடுவித்தவள், திருப்பி கொடுக்கும்போது இதையும் சேர்த்து திருப்பி கொடுங்க, வட்டியோட வேணும், காத்திருக்கேன். வேகமாக திரும்பி நடந்து அறையிலிருந்து வெளியே சென்று விட்டாள் சத்யா. அவள் அறையிலிருந்து வெளியே சென்றதும் உதட்டை மெல்ல வருடியபடியே சிரித்தான். ரொம்ப தைரியம்டி உனக்கு, அதை விட அதிகமாவே திமிர் இருக்கு. அந்த திமிரை எல்லாம் அடக்கிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பேன். தன் வேலையில் கவனத்தை செலுத்த முயன்றான். ஆனால் முடியவில்லை. கண்ணீரோடு தன் முன் நின்ற அவள் முகம்தான் அவன் கண்ணெதிரில் வந்து நிற்கிறது. ச்ச என்றவன் எழுந்து வெளியே சென்றான். சத்யா அப்பா அவரது அலுவலகத்தில் லேப்டாப்பை திறந்து வைத்துக் கொண்டு ஏதோ சிந்தனையில் ஆழ்ந்து அமர்ந்திருப்பதை பார்த்தபடியே அவரது அறைக்கு வந்த அம்மா தான் வந்ததை கூட அறியாது சிந்தனையில் மூழ்கி அமர்ந்திருப்பவரின் அருகில் வந்து அவர் தோளை தொட தன் நிலைக்கு வந்தவர், பவித்ரா நீ எப்ப வந்த என்று கேட்டார். இப்பதான் வந்தேன். என்னாச்சு, ஏதோ யோசனையில இருக்கீங்க? ஆமா, இப்பதான் கொஞ்சம் முன்னாடி அருண் போன் பண்ணியிருந்தான். என்னவாம்? சத்யாவை அவன் கூட வெளியே அனுப்ப சொல்றான். சத்யாவையா? ஆமா. எங்க கூட்டிட்டு போறானாம்? அவனுடைய ஃப்ரெண்டு பாரியோட பிறந்த நாளாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஃபேமிலியோடவும் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோடவும் அந்த பார்ட்டியில கலந்துக்கிறாங்களாம். சத்யாவை கூட அனுப்ப சொல்றான். நீங்க என்ன சொன்னீங்க? கூட்டிட்டு போக சொன்னேன். என்னங்க இது? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன தைரியத்துல அவனோட நீங்க சத்யாவை அனுப்பி வைக்கிறீங்க? அவன் குணமே சரியில்லை. ஒண்ணு கிடக்க ஒன்னாயிட்டா என்ன பண்றது என்றவர் சட்டென்று நாவை கடித்தார். எஸ், அவனோட குணமே சரியில்லை. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடும். அப்படி இருந்தும் எதுக்காக இவன் தான் சத்யாவுக்கு மாப்பிள்ளையா வரணும்னு அடம் பிடிச்சு பொண்ணு பார்க்க வர வச்சு கல்யாணத்தையும் நிச்சயம் பண்ண வச்ச? நானும் எத்தனையோ தடவை வேண்டான்னு சொன்னேன், நீ கேட்கவே இல்ல. கடைசியில உன் விருப்பம் போல நடக்கட்டும்னு நானும் பொண்ணு பார்க்க வர சொன்னேன். இப்ப கல்யாணமும் முடிவாயிடுச்சு. இப்ப நீயே சொல்ற அவன் குணம் சரியில்லைன்னு. இப்படிப்பட்டவனுக்கு சத்யாவை கட்டி வைக்கணும்னு உனக்கு என்ன ஆசை? ஏன் அப்படி சொன்ன? எல்லாம் நம்ம சத்யா நன்மைக்காக தான். சத்யா நன்மைக்காகவா? ஆமா, இப்படி ஒரு அயோக்கியனுக்கு சத்யாவை கட்டி வைக்க போறோம்னு தெரிஞ்சா சித்தன் மனசு மாறி சத்யாவை கல்யாணம் பண்ணிப்பான்ற ஒரு நப்பாசைதான். ஆனா என்ன, என் கணக்கெல்லாம் தப்பா போச்சு. அவன் மனசு மாறவே இல்ல. சிரித்தவர், நீ அப்படி யோசிக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நான் அருணோட அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சத்யாவை பொண்ணு பார்க்க வர சொன்னேன். ஏதோ பேருக்கு தான் அருணுக்கு சத்யாவை கட்டி வைக்கணும்னு நீ சொல்றேன்னு எனக்கு எப்ப சந்தேகம் வந்ததோ அப்பவே நீ ஏதோ திட்டத்தோட தான் ஒவ்வொன்னையும் செஞ்சிட்டு இருக்கேன்னு புரிஞ்சு போச்சு. சித்தன் மனசு மாறினா இப்பதான் அருணை பத்தி விசாரிச்சோம், அவனுடைய குணம் சரியில்லைன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்த அது ஈஸியா இருக்கும்னு நீ பிளான் பண்ணி ஒவ்வொன்னையும் பண்ணிட்டு இருக்க. கடைசி வரைக்கும் சித்தன் மனசு மாறாட்டி கூட இதே காரணத்தை காட்டி கடைசி நேரத்துல கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு நீ முடிவு பண்ணி வச்சிருக்க, சரிதானே? நீங்களும் அதை தானே விரும்புறீங்க? எஸ், நானும் அதையே தான் விரும்புறேன். தயாநிதி பையனை விட நம்ம சத்யாவுக்கு பொருத்தமானவன் இந்த உலகத்துல எவன் இருக்கான்னு சொல்லு. ஆனா சத்யா கல்யாணம் நிச்சயமாகியும் அவ மனசு மாறலையேங்க. யார் சொன்னது? அவனுடைய மனசு சத்யா வேண்டான்னு அவன் முடிவு பண்ண அன்னைக்கு நைட்டே மாறிடுச்சு. என்ன சொல்றீங்க? எனக்கு புரியல. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொஞ்சம் பாரு என்றவர் தன் செல்போனில் சேவ் செய்து வைத்திருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காண்பித்தார். அவர்களது அலுவலக வளாகத்தில் தன் காரில் சாய்ந்து நிற்கும் சித்தன் மோதிரத்தை கழற்றி எறிகிறான். அதன் பிறகு வந்த காட்சி, அலுவலக சுவர் ஏறி உள்ளே குதிக்கும் ஒரு இளைஞன் செல்போன் வெளிச்சத்தில் எதையோ தேடுகிறான். பெரிய ஒரு கைக்குட்டையால் முகத்தை மறைத்திருக்கும் அவன் தேடும் பொருள் அவன் கைக்கு கிடைத்து விட்டது. இந்த காட்சிகள் ஓடும்போது இரவு ஒரு மணி. பளபளவென்று மின்னும் அந்த மோதிரத்தை விரலில் அணிந்து கொண்டவன் வந்த வழியாக திரும்புகிறான். இது சித்தன் தானே?
அதுல உனக்கு என்ன சந்தேகம்? சித்தனேதான். அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஆனா அப்புறம் ஏங்க சத்யாவுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சுன்னு தெரிஞ்சும் இப்படி அமைதியா இருக்கான்? சத்யாவை ஏன் தேவையில்லாம இப்படி வேதனைப்படுத்துறான், காயப்படுத்துறான்? எல்லாம் கோபம்தான். காதலின் உச்சம்னு கூட சொல்லலாம். நான் உயிரா காதலிச்சவ என்னை ஏமாத்திட்டாளே என்ற கோபம், அவ்வளவுதான். அது தனிய நேரமாகும், நாளாகும். அதனாலதான் ஏதோ நம்மாலான உதவின்னு சொல்லி இந்த கல்யாண ஏற்பாடை பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்ல, அவனுக்கு என் மேல கோபம் வந்தாலும் பரவாயில்ல, அந்த கோபத்தோட உச்சத்துல சத்யாவை கூட்டிட்டு போய் அவ கழுத்துல தாலி கட்டினா கட்டட்டும்னு அவனுடைய கோபத்தை தூண்டி பார்த்தேன். ஆனா வேலைக்காகல. சரி, இப்ப எதுக்காக இந்த அருண் கூட சத்யாவை அனுப்பி வைக்கிறீங்க? சித்தன் அருணோட ஃப்ரெண்டுமா? அருண் ஃப்ரெண்டு சித்தனுக்கும் ஃப்ரெண்டு தானே? கண்டிப்பா பர்த்டே பார்ட்டிக்கு அவனும் வருவான்ற நம்பிக்கையில தான் சத்யாவை அவன் கூட அனுப்பி வைக்கிறேன். சத்யா அந்த அருண் கூட நெருக்கமா வர்றதை பார்த்து பொறாமப்பட்டு சத்யாவை எவனுக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சித்தனுடைய மனசுல தோணிடுச்சுன்னா சத்யா கிட்ட கொஞ்சம் அப்படி இப்படின்னு நடந்துக்க முயற்சி பண்ற அருண் கிட்ட இருந்து சித்தனே அவளை காப்பாத்திடுவான். காதல் ஜோடியும் உடனே ஒண்ணு சேர்ந்துடும். ஒருவேளை சித்தன் பார்ட்டிக்கு போகலனா? அதையும் யோசிச்சேன். சத்யாவோட பாதுகாப்புக்கு ரெண்டு பாடி கார்ட்ஸை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு சித்தனோட போட்டோவையும் அருணோட போட்டோவையும் காட்டி சித்தன் சத்யா கிட்ட எப்படி நடந்துகிட்டாலும் கண்டுக்கவே வேண்டாம். அதுவே அருண் அவகிட்ட தப்பா நடந்துகிட்டா யோசிக்கவே வேண்டாம். சாத்து சாத்துன்னு சாத்திட்டு சத்யாவுக்கு சந்தேகம் வராதபடி அவளை அவன்கிட்ட இருந்து காப்பாத்தி அனுப்பி வச்சிருங்கன்னு சொல்லியிருக்கேன். இது ஓகே. சரி, சத்யாவுக்கு போன் பண்ணி அருண் கூட போக சொல்லுங்க. அதுவும் சொல்லியாச்சு. அவ என்ன சொன்னா? முடியாதுன்னு சொன்னா. அவன் வருவான், நீ அவன் கூட போற அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டேன். ஓகே, இது சூப்பர். என்னுடைய பங்குக்கு நானும் சித்தன் கண் முன்னாடி சத்யாவை துன்புறுத்தணும். அதை பார்த்து அவனுக்கு சத்யா மேல இருக்கிற காதல் பொங்கி வழியணும். அவளை உடனே நம்ம கிட்ட இருந்து காப்பாத்தணும்னு நினைச்சு உடனே அவளை கல்யாணமும் பண்ணிக்கணும். அன்னைக்கு சித்தன் போன் பண்ணி சத்யாவை பத்தி தப்பா பேசும்போது நானும் சத்யாவை தப்பா நினைச்சிட்டேன். சத்யா தான் ஒரு தலையா அவனை காதலிச்சு அவன் பின்னாடி சுத்துறான்னு நினைச்சேன். அதுக்கப்புறமா நீங்க சொல்லும் போதுதான் ரெண்டு பேரும் காதலர்கள்னு எனக்கே தெரிய வந்தது. உங்க பொண்ணுன்னு தெரிஞ்சுக்கிட்டதால அவளை வேண்டான்னு தூக்கி வீசி இருக்கான். இது தெரியாம அன்னைக்கு கோபத்துல நான் சத்யாவை அரைஞ்சிட்டேன். நான் கூட அதை நான் கூட அதை எதிர்பார்க்கல பவித்ரா. இப்படியா கோபத்துல அடிப்ப? அதுக்காக நான் இப்பவும் வேதனைப்பட்டுட்டு தாங்க இருக்கேன். ஆனா இந்த காதல் ஜோடி ஒண்ணு சேர்ந்து ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ற வரைக்கும் என்னுடைய இந்த வலிய நான் அவளுக்கு தெரியப்படுத்த போறதில்ல. முடிஞ்சா அவளை இன்னும் இன்னும் டார்ச்சர் செய்யணும் சித்தன் கண் முன்னாடி. எப்படியாவது ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ரோஜா குடும்பத்தோட நாம சேர்ந்துடணும், அவ்வளவுதான் என்று கூறும்போது அவரிடமிருந்து ஒரு ஏக்க பெருமூச்சு வெளிப்பட்டது. மனமில்லா மனமோடுதான் மாலை தன்னை அழைக்க வந்த அருணோடு புறப்பட்டாள் சத்யா. அந்த பெரிய ஹோட்டலின் பெரிய ஹாலில் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் அரங்கேறிக் கொண்டிருந்தன.
ஆணும் பெண்ணும் ஒன்றாக கட்டி பிடித்து நடனமாடுவதும் மது அருந்துவதுமாக அந்த இடம் இளசுகளால் களை கட்டி இருக்க சித்தன் தன் அத்தை மகளோடு அவள் இடையை சுற்றி வளைத்தபடியே நுழைந்தான். அதை கண்டதும் சத்யாவுக்கு கோபம் விற்றென்று தலைக்கேறியது. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு இப்படி அத்தை பொண்ணை கட்டி பிடிச்சுக்கிட்டு வராராம் முணுமுணுத்தவள் அருணின் அருகில் நின்று விலகி ஒரு ஓரமாக சென்று அமர்ந்தாள். தான் சத்யாவோடு பார்ட்டியில் கலந்து கொள்ளப் போவதாகவும் சத்யாவை அனைவருக்கும் அறிமுகப்படுத்துவதாகவும் அருண் சித்தனிடம் போன் செய்து கூறியிருந்தான். முன்பு போல அல்ல, இப்போது அருண் அழைத்தால் எந்த வேலையாக இருந்தாலும் அதை அப்படியே போட்டுவிட்டு அழைப்பை ஏற்பான் சித்தன். சத்யா பற்றி ஏதும் தகவல் வருகிறதா என்று அறியும் ஆவல்தான் அதன் பின்னால் இருந்தது. இன்று பாரியின் பர்த்டே பார்ட்டிக்கு அவன் அழைக்கும் போது அருண் கண்டிப்பாக சத்யாவை தன்னோடு அழைத்து வருவான் என்று சித்தன் எதிர்பார்த்தான். அருண் அழைத்தாலும் சத்யா அவனோடு வருவாளா மாட்டாளா என்ற சந்தேகமும் அவன் மனதில் இருந்தது. ஆனால் பார்ட்டி நடைபெறும் ஹாலுக்குள் நுழையும் போது அருணின் அருகில் நிற்கும் சத்யாவை கண்டதும் ஏனோ அவனுக்கு ஒரு ஏமாற்றம். அவள் அப்பா கூறியது போன்று அவள் தன்னை வெறுக்கவும் வில்லனாக பார்க்கவும் ஆரம்பித்து விட்டாளா என்ன? சத்யாவை காயப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே தன் அத்தை மகளிடம் அவன் நெருக்கம் காட்டுவதில் அவனுக்கு ஆனந்தம். ஆனால் சத்யா அருணின் அருகில் நிற்பதை கூட அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தனக்கு சொந்தமான ஏதோ ஒன்று இன்னொருவனின் கையில் இருப்பது போல் அவனுக்கு தோன்றியது. எவனாவது ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டா இப்படிதான் ஈனு பல்லை இழுச்சுக்கிட்டு வந்துடுறதா? இவன் என்ன அவளுடைய புருஷனா? கல்யாணம் நிச்சயமாகி இருக்கு, அவ்வளவுதானே? இந்த மாதிரி பார்ட்டிக்கெல்லாம் வர முடியாதுன்னு சொன்னா தேஞ்சா போயிடுவா. ஏனோ சத்யா மீது அவனுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் தன்னையும் தன் அத்தை மகளையும் பார்த்ததும் அவள் முகம் மாறுவதையும் சென்று ஒரு ஓரமாக அவள் அமர்வதையும் கண்டு மனதில் சிரித்து கொண்டான் சித்தன். பகுதி பதினெட்டு நிறைவடைந்தது. பகுதி பத்தொன்பதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.